தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. பழம்பெரும் நடிகர் ஜனகராஜ் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட 90 காலகட்டத்தில் மிகவும் முன்னணி காமெடி நடிகராக மட்டுமல்ல, குணச்சித்திர நடிகராகவும் வலம் வந்தவர்தான் ஜனகராஜ் அவர்கள். கவுண்டமணி, செந்தில், வடிவேலு இவர்களுக்கு அடுத்தபடியா என்று கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. காமெடி நடிகர்களிலேயே இவர் ஒரு வித்தியாசமான, மக்கள் மத்தியில் கவரக்கூடிய காமெடி நடிகர். இவரை பார்த்தாலே காமெடி வரக்கூடிய ஒரு நிகழ்வும், இவரது பேச்சாற்றல், குறிப்பாக ரஜினியுடன் பல படங்களில் காமெடி கதாபாத்திரத்தில் ரஜினியவே காமெடி செய்யக்கூடிய ஒரு அளவிற்கு இவரது காம்போ தமிழ் திரையுலகில் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய திரைப்படமாகத்தான் இருக்கிறது. அண்ணாமலையாக இருக்கட்டும், பாட்ஷா திரைப்படமாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் ரசிக்கக்கூடிய கதாபாத்திரமாகவே இவர் பயணித்தார். மேலும் ரஜினியுடன் மட்டும்தான் இவர் நடித்தாரா என்று கேட்டால், கமலஹாசனுடன் நாயகன் திரைப்படத்திலும் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து காமெடி மட்டுமல்ல, முக்கிய கதாபாத்திரத்திலும் இவருக்கு பொருந்தக்கூடிய வகையில் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் செதுக்கியிருப்பார். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாகவே எந்த ஒரு சினிமாவிலும் நடிக்காமல் தவிர்த்து வந்தார். பலரும் சமூக வலைதளங்களில் இவர் அமெரிக்காவில் உணவுகள் இல்லாமல் சாலையோரங்களில் படுத்து கிடப்பதாக பல போலியான வீடியோக்களும் வைரலாக பரவியது. ஆனால் இவரிடம் பாஸ்போர்ட்டே கிடையாது, நான் அமெரிக்காவிற்கு போனதே கிடையாது என்று தெரிவித்திருந்தார். மேலும் சமீபத்தில் கிட்டத்தட்ட மிக முக்கியமான திரைப்படமான 96 விஜய் சேதுபதி நடித்த 96 திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் ஸ்கூல் வாட்ச்மேனாக. அப்போதுதான் இவரிடம் பேட்டி எடுத்த பொழுது தன்னை பற்றி போலியான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது, தான் நலமாக இருப்பதாகவும் தெரிவித்தார். தற்பொழுது மிகவும் மோசமான முறையில் விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் உங்களுடன் பேட்டியை நான் கொடுக்கிறேன் என்றும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது சமூக வலைதளங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் வீடியோக்களையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் திடீரென்று அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி மீண்டும் வைரலாக பரவி வருகிறது. அவர் முற்றிலும் தவறு, அவர் நலமாகத்தான் இருக்கிறார். இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் செய்தியாளர்களை சந்திப்பார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. நடிகர் ஜனகராஜ் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலேயே மிகவும் பிடித்த திரைப்படம் எது என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.